சிலுவையில் 7 வார்த்தைகள். சிலுவை பற்றின உண்மை நம்மை மீட்பவரோடு மீட்கப்படுகிறவர்களுக்கு இறை ஞானத்தை அளிக்கிறது. மனித ஞானத்தினால் மக்களை மீட்பின் பாதையில் நடத்த ஒருவராலும் இயலாது. தூய ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் இறை ஞானத்தை சிலுவையின் மூலம் வெளிப்படுத்துகிறார். ஆகவே தூய ஆவியானவரின் பலத்தினால் சிலுவையை சுமந்து அனுதினமும் ஆண்டவரை பின்பற்றி நடந்து அவருக்காய் வாழ்வோம். கிறிஸ்தவ வாழ்க்கை சிலுவையை சுமந்து ஆண்டவருக்காய் சாட்சி கூறும் வாழ்க்கை என்பதால் அந்த சாட்சியை சிலுவையோடு உயர்த்தி கூறுவோம். சிலுவையில் அறையப்பட்டு பாடுகளின் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் இயேசு கூறிய 7 வார்த்தைகளும் மிகவும் முக்கியமானது. இதில் மிக ஆழமான சத்தியங்கள் அடங்கியுள்ளன. அதை இனி பார்ப்போம். 1. மன்னிப்பு. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு சிறு குழந்தை தவறு செய்யும் போது அறியாமல் செய்துவிட்டது என்று சொல்லி சுலபமாக நாம் மன்னிப்பது போல இயேசு தம்மை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்தார். இருளின் சக்திகள் இந்த மனிதர்களுடைய மனக்கண்களை குருடாக்கி இவர்களது இதயத்தை கனப்படுத்தி இப்படி ஒரு கொடூர செயலை செய்ய தூண்டியது. தங்களுடைய சுய புத்தியின்படி செயல்படுகிற எவரும் இப்படி ஒரு நல்ல மனிதரை கொடூரமாக சிலுவையில் அறைய மாட்டார்கள். ஆகவேதான் இயேசு இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்துவிட்டார்கள் என்று சொல்லி மன்னிக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் கடவுளுடைய சித்தத்தின்படி நடந்தது என்று விவிலியம் கூறுகிறது. இவரை சிலுவையில் அறைந்த கைகள் மட்டும்தான் கொடுமைக்காரர்களின் கைகள் என்றும் இதற்கான திட்டமும் தீர்மானமும் கடவுளுடையது என்றும் விவிலியம் கூறுகிறது. மனு குலத்தின் பாவத்திற்கு இயேசுவை சிலுவையில் பலியாக்க கடவுள் திருவுளம் கொண்டிருந்தார். ஆகவேதான் இந்த சம்பவம் நடந்தது.
ஒரு கிறிஸ்தவனின் வாழ்வு பாவ மன்னிப்பில் துவங்குகிறது. எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் கிறிஸ்து அவனை மன்னிக்கிறார். நாமும் பிறரை மன்னிக்கும்படி நம்மை வலியுறுத்துகிறார். 7 முறை அல்ல, 70 முறை மன்னிக்கும்படி நம்மை வலியுறுத்துகிறார். பிறர் குற்றங்களை நாம் மன்னிக்காவிட்டால் நம்முடைய குற்றங்களையும் இறைவன் மன்னிக்க மாட்டார். பிறர் செய்த தவறுகளை, துரோகங்களை நாம் மனதில் வைத்திருந்து கசப்பை காண்பிப்போமானால் இயேசுவும் நாம் செய்த துரோகங்களை மன்னிக்கவோ மறக்கவோ மாட்டார். எனவே நாம் பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்கவும் அதை மறக்கவும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முயற்சிப்போம். கிறிஸ்துவின் விருப்பங்களில் பிரதான விருப்பம் தமது மக்கள் அனைவரும் ஒன்றாய் வாழ வேண்டும் என்பது. எனவே விசுவாசிகள் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி குறைபாடுகளை மன்னித்து மனத்தாழ்மையாய், பொறுமையாய், உருக்கமாய், இறுக்கமாய் நாம் நடந்து கொள்ள வேண்டுமென்று இயேசு விரும்புகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருமனப்பாட்டை காத்து தேவ சமாதானம் நம்மை ஆளுகை செய்ய இடம் கொடுக்க வேண்டும். ஆமேன். இரண்டாவது இரட்சிப்பு. நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். சிலுவையில் அறைவதற்காக வேறு 2 குற்றவாளிகளையும் மரண தண்டனைக்காக அவர்கள் அவரோடு கொண்டு சென்றார்கள். மண்டையோடு எனப்படும் இடத்திற்கு வந்ததும் அங்கே அவரையும் வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக அக்குற்றவாளிகளையும் அவர்கள் சிலுவைகளில் அறைந்தார்கள். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்கு தானே உள்ளாகியிருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான்.
பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். யார் யார் தன்னுடைய தவறுகளை மனம் வருந்தி அறிக்கை செய்கிறார்களோ, இயேசு அவர்களுடைய பாவங்களை தம்முடைய இரத்தத்தால் கழுவி தூய்மைப்படுத்துகிறார். அவர்களுடைய துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். நித்திய வாழ்வு, அதாவது மரணமில்லாத வாழ்வு கிடைக்கும். இருளில் வாழ்கிறவர்களுக்கு ஒளியாயிருப்பார். நரக நெருப்புக்கு உட்பட்டவர்களையும் பாவத்தின் கட்டுகளில் சிக்குண்டவர்களையும் இயேசு தமது வல்லமையால் மீட்டெடுப்பார். நாமும் பாவ மன்னிப்பை பெற்று விண்ணகத்தில் வல்லமை கனியை உண்ண விருப்பமுடையவர்களாயிருப்போம். இயேசு கூறிய இந்த இரண்டாவது வார்த்தை கள்வனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை காட்டுகிறது. ஆமேன். மூன்றாவது அரவணைப்பு. இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். இயேசு பிறப்பதற்கு முன்னரே இவர் உலக இரட்சகர் என்பதை வானதூதர் உலகிற்கு அறிவித்திருந்தார். மேலும் சிலுவையின் கோர மரணத்தின் மூலமாகத்தான் இவர் உலகத்தை இரட்சிப்பார் என்பதை உன் ஆன்மாவை ஒரு வாள் ஊடுருவும் என்று தீர்க்க தரிசனமாக மரியாளுக்கு அறிவித்திருந்தார். இதெல்லாம் அறிந்தவளாகத்தான் இயேசுவின் தாயாகிய மரியாள் சிலுவையின் அருகில் நின்றிருந்தாள். ஆகவேதான் அவள் மார்பில் அடித்துக்கொண்டு அழவில்லை. இயேசுவும் இவைகள் எல்லாம் கடவுளின் சித்தப்படி நடக்கிறது என்பதை நன்கு அறிந்தவராய் அந்த வேதனையின் நேரத்தில் கூட தன்னுடைய தாயின் எதிர்கால பராமரிப்பிற்கு தேவையானதை செய்தார். சிலுவையில் தொங்கும் போது கூட இயேசு தம் தாயின் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார்.
இயேசு கடவுளுடைய கற்பனைகளை கை கொள்ள தவறவில்லை என்பதையும் நாமும் நம்முடைய பெற்றோரை பாதுகாக்க வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறார். இயேசுநாதர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சகித்ததைப் போல நாமும் சிலுவையை சகித்து ஓட வேண்டும். இதற்கு உதாரணமாக இயேசுவின் தாயாகிய மரியாளை பார்க்கிறோம். ஆமேன். நான்காவது தத்தளிப்பு. 3 மணியளவில் இயேசு ஏலி ஏலி லெமா சபக்தானி, அதாவது என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். இயேசு ஏன் இப்படி மிகுந்த சப்தமிட்டு கதற வேண்டும் என்றும் மரிக்க வேண்டியதுதானே என்று சிலர் கூறுகிறார்கள். உலகத்தில் எவரும் இதுவரை இப்படிப்பட்ட ஓர் கோர மரணத்தை அனுபவித்ததில்லை, அனுபவிக்க போவதுமில்லை. உலகத்தின் பாவம் முழுவதும் அவர் மீது அன்றைக்கு சுமத்தப்பட்டது. அந்த பாவத்திற்கான தண்டனையையும் அவர் நம் மீது ஏற்றுக்கொண்டார். இது எவருமே அறிந்திராத சொல்ல ஒண்ணா வேதனையை அவருக்கு கொடுத்தது. மேலும் இவர் நித்திய நித்தியமாக கடவுளோடு கூட இருந்த இறை மகன். ஆனால் இவர் மனு குலத்தின் பாவத்தை சுமந்தபோது பாவத்தை நோக்கி பார்க்க கூடாத சுத்த கண்களை உடைய இறைவன் இவரிடத்தில் இருந்து தமது முகத்தை திருப்பிக் கொள்ள வேண்டியதாயிற்று. இது எல்லா உடல் வேதனையை காட்டிலும் மிக பெரிய வேதனையை இவருக்கு அளித்தது. ஆனால் இதன் மூலம் மனு குலத்திற்கு மிக பெரிய நன்மைகளும் உண்டாகிறது. கடவுள் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் மேலான வாக்கு தத்தம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிற வாக்கு தத்தம்தான். நம்மில் ஒருவரையும் கடவுள் கைவிடாமலும் விலகாமலும் இருக்க வேண்டும் என்பதால் தான் இந்த ஒருவர் மீது நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமத்தி இவரை சிலுவையில் அதன் நிமித்தம் கைவிட வேண்டியதாயிற்று.
நம்மில் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாமல் இருப்பதற்காகவே கடவுள் இயேசுவை சிலுவையில் கைவிட்டார். தாங்கிக் கொள்ள முடியாத இந்த வேதனையின் காரணமாகத்தான் இயேசு, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். இதையெல்லாம் அறிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் சிலர் தன்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியாத இவரால் நம்மை எப்படி காப்பாற்ற முடியும் என்று கேட்கிறார்கள். நாம் பாவத்துக்கு இடம் கொடுப்போமேயானால் இறைவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது, நன்மைகள் தடைபடுகின்றன. நமக்காக சிலுவையில் இத்தனை கதறிய இயேசுவுக்காக நாம் வாழ்வதும் அவரை பற்றி அறிவிப்பதும் அனுதினமும் அவரை போற்றி பணிந்து கொள்வதும் நாம் செய்ய வேண்டிய கடமையாகும். ஆகவே உங்கள் மனம் செயலாற்ற தயாராயிருக்கட்டும். அறிவு தெளிவுடையவர்களாயிருங்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் அருளை முழுமையாக எதிர்நோக்கியிருங்கள். முன்னர் அறியாமையில் இருந்தபோது இச்சைகளுக்கிசைய நடந்தது போலன்றி கீழ்ப்படிதலுள்ள மக்களாய் இருங்கள். உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையெல்லாம் தூய்மை உள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என மறைநூலில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின்படி நாம் தூயவனாய் வாழ இறைவனிடம் வேண்டுவோம். ஆமேன். ஐந்தாவது தவிப்பு. இதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாய் இருக்கிறது என்றார். மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார். அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த திராட்சை ரசம் இருந்தது. அதில் கடல் பஞ்சை நன்கு தோய்த்து ஈசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள். இந்த தாகம் சாதாரணமான தாகமல்ல என்றும் நெருப்பின் மத்தியில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஏற்படும் மரண தாகம் போன்றது என்றும் வேத வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இயேசு அனுபவித்த இந்த நரக வேதனையை இது குறிக்கிறது.
மனிதனுக்காக அவனுடைய நரக வேதனையை இவர் அனுபவித்தார். எந்த ஒரு மனிதனும் ஒருபோதும் நரக வேதனையை அனுபவிக்க கூடாது என்பதற்காகத்தான் இவர் அந்த வேதனையை ஏற்றுக்கொண்டார். மேலும் தாகமாக இருந்த அவர் புளித்த காடியை குடிக்க வாங்கி கொண்டது நம் மீது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்த சாபங்களை அவர் அகற்றிவிட்டார் என்பதை காட்டுகிறது. ஆண்டவர் நமக்காய் வந்தார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தார், நமக்காக திரும்பவும் வரப்போகிறார். அவர் அன்புள்ளவராய் நம்மை பார்க்க முதல் முறை எப்படி வந்தாரோ அப்படியே அன்புள்ளவராய் நம்மை அவரிடம் சேர்த்து கொள்ள இரண்டாம் முறையும் வருவார். இதற்கு நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டுவது நமது கடமை. அவர் திரும்ப எப்பொழுது வருவார் என்று ஆவலோடு அனு தினமும் காத்திருந்து அவரோடு இணைந்து கொள்ள நாம் தயாராவோம். ஆமேன். ஆறாவது அர்ப்பணிப்பு. இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். இயேசு சிலுவையில் தொங்கின போது முடிந்தது என்று சொன்னது நமது பாவ மன்னிப்பிற்கான முழு உயிரையும் அவர் செலுத்திவிட்டார் என்பதை காட்டுகிறது. முடிந்தது என்கிற அந்த ஒரு வார்த்தையில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. சிலுவையை குறித்து கடவுள் திட்டமிட்டு முன்னறிவித்திருந்ததெல்லாம் நிறைவேறி முடிந்தது. பழைய ஏற்பாட்டில் அவருடைய பாடுகளை குறித்து சொல்லப்பட்ட அத்தனை தீர்க்க தரிசன காரியங்களும் நிறைவேறி முடிந்தது. உலகத்தின் பாவம் தீர்ந்தது, முடிந்தது. அதாவது பாவம் இனி ஒரு பிரச்சனை அல்ல. ஏனென்றால் அதற்கு பரிகாரம் வந்துவிட்டது. எத்தனையோ தீராத வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு தீர்வு வந்தது போல மனு குலத்தின் பாவ வியாதிக்கும் தீர்வு வந்துவிட்டது. இயேசு ஆவி ஆத்துமா சரீரத்தில் பட்ட பாடுகள் முடிந்தது. இயேசுவின் உலக வாழ்க்கை முடிந்தது. மனு குலத்தின் மீட்புக்காக அவர் செய்த செயல்கள் எல்லாம் முடிந்தது.
இயேசு தனக்கு தந்தை கொடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடித்ததைப் போல நாமும் இறைவன் நம்மை இந்த உலகத்துக்கு அனுப்பியதன் சித்தத்தை அறிந்து அதை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அதை தூய ஆவியானவரின் துணையோடு செய்து முடிப்போம். இரட்சிப்பை பெறாதவர்களை இயேசுவிடம் அழைத்து வந்து வெளிச்சத்துக்குள் அமர்த்துவோம். விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன். ஆமேன். ஏழாவது ஒப்புவிப்பு. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார். இயேசு தம் ஜீவன் போகிற வேளையில் மகா சத்தமாய் கூப்பிட்டு இவ்வாறு கூறினார். இயேசு தம்முடைய பெலன், சக்தி எல்லாவற்றையும் சிலுவையில் இழந்து ஒன்றும் செய்ய இயலாதவராய் மரணம் அடையவில்லை. அதாவது அவர்கள் அவரை கொலை செய்ததினால் அவர் இறக்கவில்லை. அவர் நித்தியவாதி, ஜீவனை கொடுக்கிறவர். அவரிடம் இருந்து யாரும் உயிரை எடுக்க முடியாது. அவரே அதை கொடுத்தால்தான் உண்டு. ஆகவே அவரே அதை ஒப்பு கொடுக்கிறார். அவர் தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். பொதுவாக சிலுவையில் மரிப்பவர்கள் உயிர் போகும் நேரத்தில் மூச்சுவிட முடியாமல் திணறி தலையை நன்றாக தூக்கி மூச்சுவிட முயற்சிப்பார்களாம். மூச்சுவிட முடியாமல் உயிர் போன பிறகு தலை தொங்குமாம். ஆனால் இயேசுவோ தலையை சாய்த்து பிறகு தம் ஆவியை ஒப்பு கொடுத்தார். இவர்கள் சாகடித்ததால் அவர் சாகவில்லை. எனவே அவர் தம் உயிரை ஒப்பு கொடுத்தார் என்பதை இது காட்டுகிறது. இயேசுவின் சிலுவை மரணம் கடவுள் காலா காலமாய் திட்டமிட்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடப்பித்த ஒரு சரித்திர சம்பவம் என்பதை நாம் இன்றைக்கு எண்ணி பார்ப்பது அவசியம்.